ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். வாங்க, இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, நான் வந்து இந்த பாருங்க இந்த மாங்காவை வச்சு ஒரு மாங்காய் பச்சடி தான் பண்ண போகிறேன். இந்த மாங்காவை நான் வந்து பொடி பொடியாக நறுக்கிக்கிட்டேன். இந்த மாங்காய் பச்சடிக்கு நான் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாங்காவை இப்படி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். அதுக்கு வந்து நான் நல்லெண்ணெய் எடுத்து வச்சுருக்கேன். இந்த மாங்காய் பச்சடிக்கு இந்த வெல்லம் எடுத்து வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். தேவையான இந்த பாருங்கள், உப்பு, மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு ஸ்பூனு மல்லித்தூள் எடுத்து வச்சுருக்கேன். கருவேப்பிலை கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். இது நான் எப்படி செய்கிறேன்னா ஃப்ரெண்ட்ஸ், ஒரு பாத்திரம் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு அடி கனமான பாத்திரத்தை எடுத்து வச்சுட்டு ஒரு ரெண்டு ஸ்பூனு நல்லெண்ணெய் ஊற்றிக்கிறேன். சீரகம் ஒரு ஸ்பூன், கடுகு கடுகு சீரகம் நல்லா பொரிஞ்சிட்டு ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து ரெண்டே ரெண்டு காஞ்ச மிளகாவை கிள்ளி போட்டுக்கிறேன். கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சிட்டு நான் இப்போ மாங்காய் போட்டுக்கிட்டு இந்த மாங்காவை இந்த எண்ணெயில் நல்லா வதக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு ரெண்டு நிமிஷம் வதங்கட்டும். இந்த மாங்காய் நல்லா இந்த எண்ணெயில் வந்து நல்லா வதங்கிட்டு ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வதங்கின உடனே ரெண்டு நிமிஷம் வதங்கினா போதும். வதங்கின உடனே நான் இது எல்லாமே இந்த வ மசாலா எல்லாமே இதில் சேர்த்துக்கிடுறேன். இது கொஞ்சம் வேகிறதுக்கு ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றுறேன் கொஞ்சமாக. இது நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிட்டு ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து கூடவே கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிடுறேன்.
இது ஒரு அஞ்சு நிமிஷம் வெந்தால் போதும். ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு பிறகு பார்க்கலாம். மாங்காய் வந்து நல்லா வெந்துட்டு ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள். நம்ம இந்த இந்த மாதிரி இந்த ஸ்டேஜில் வந்து நான் வந்து வெல்லம் சேர்த்துக்கிடுறேன். இதுக்கு வந்து ஒரு நூறு நூற்றம்பது வெல்லம் எடுத்திருக்கேன். இந்த வெல்லத்தை போட்டு நல்லா கிண்டி ஒரு கொதி வந்ததுமே இறக்குனா மாங்காய் பச்சடி ரெடி ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், மாங்காய் பச்சடி ரெடி ஆகிட்டு இதை அப்படியே இறக்கி வச்சு சாப்பிட வேண்டியதுதான். இந்த மாங்காய் பச்சடி ஃப்ரெண்ட்ஸ் சின்னவங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே பிடிக்கும். இதை வேண்டான்னு யாருமே சொல்ல மாட்டாங்க. நல்ல வாசமாக இருக்குது. வெல்லம் வெல்லம் வாசனையும் அந்த மிளகாத்தூள் நான் போட்டது எல்லாமே வாசனை ரொம்ப டேஸ்டியாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். Thank you, bye. வேறு ஒரு வீடியோவில் மீட் பண்ணுவோம்.